வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் கார்த்திக். நம்முடைய சிறப்பு நேர்காணலில் மூத்த பத்திரிகையாளர் பிரியன் இணைந்திருக்கிறார். அவரிடம் விரிவாக பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், இப்போ கரூர் விபத்துல பாதிக்கப்பட்டவங்களோட உறவினர்களை நேர்ல அழைச்சி விஜய் பார்க்குறாரு. இந்த சம்பவத்துக்கு வந்து கடுமையான விமர்சனங்கள் வந்துச்சு. அதை மீறி அவர் வந்து இந்த மாதிரி மாமல்லபுரத்துக்கு அழைச்சி பார்க்குறாரு. இந்த செயல் அவருடைய அரசியல் வரலாற்றுல என்ன மாதிரி பதிவாகும்?
இல்ல, அதாவது வந்து அந்த துயர சம்பவம் நடந்த உடனேயே வந்து அவர் போய் பார்க்கல, திருச்சியிலேருந்து அப்படியே திரும்பி வந்துட்டாரு, சென்னைக்கு வந்துட்டாருன்ற அந்த விஷயமே வந்து ஒரு பெரிய ஒரு விமர்சனத்துக்கு உள்ளானதை நம்ம பார்த்தோம். கேட்டா வந்து போலீஸ் தான் வந்து எங்களை இருக்க வேண்டாம்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு அவர் சொல்றார். ஆனா போலீஸ் தரப்புல அப்படி சொல்றாங்க, அப்படிலாம் நாங்க எதுவும் சொல்லவே இல்லை அப்படின்றாங்க. இவர் வந்து திருப்பி திருச்சிக்கு போயிட்டு, இல்லை திருச்சி திருப்பி கரூருக்கு போயிட்டு அங்கே பாதிக்கப்பட்ட குடும்பங்களை அப்பவே பார்த்துருக்கலாம், அந்த மரணத்துல ப அந்த மரணத்தை சோகத்துல பங்கெடுத்து கொண்டிருக்கலாம் அப்படின்றதெல்லாம் அங்கே ஒரு வெளிப்படையாக பேசிக்கொள்கிற ஒரு விஷயமா இருக்கு ஆக்சுவலாக. ஆனால் இப்போ அது நடந்து கிட்டத்தட்ட இன்னைக்கு முப்பத்தாவது நாள் ஆயிடுச்சு. இன்னைக்கு கிட்ட இருபது லட்சம் ரூபாய் ஒரு பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு கொடுத்துருக்காரு. அது தவிர வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் வேறு பத்து லட்சம் ரூபாய் கொடுத்துருக்காங்க. ஸோ தொடர்ந்து அந்த குடும்பங்களை வந்து வாழ்க்கை முழுக்க தத்தெடுக்கிறது அப்படின்ற ஒரு விஷயத்த கூட அவர் சொல்லியிருக்காரு. ஸோ அந்த குடும்பம் வந்து தொடர்ந்து அந்த குடும்பங்கள் வந்து தொடர்ந்து வந்து விஜயுடைய தயவை வந்து எதிர்பார்த்து இருக்கிறத நம்ம பார்க்குறோம் நம்ம. ஸோ விஜயும் வந்து தன்னால் முடிஞ்சது அந்த குடும்பங்களுக்கு செய்யணும்னு அவர் நினைக்கிறாரு. அது செய்யறதுக்கான உறுதிமொழியை அவர் கொடுத்துருக்காரு. இந்த சூழலில் வந்து அந்த குடும்பங்கள் வந்து ஒரு விஜய் வந்து தொடர்ந்து வந்து ஒரு அவங்களுடைய ஒரு உய ஒரு உயர்ந்த ஒரு பட்ச மதிப்பீட்டில் அவங்க வச்சுருக்காங்க, விஜயை வச்சுருக்காங்க. அது அவங்க ரசிகர்களாக கூட இருக்கலாம், ரசிகர்களாக இல்லாமல் கூட இருக்கலாம், சொல்ல முடியாது. இருந்தாலும் வந்து விஜயை பொறுத்த மட்டும் அவர்கள் வந்து எந்த விதமான இந்த கரூர் சம்பவத்துக்கு முன்னாடி எப்படி விஜய் மேலே ஒரு பாசம் அன்பு வச்சுருந்தாங்களோ கிட்டத்தட்ட அதே மாதிரியான ஒரு விஷயத்தை வச்சுருக்காங்க. ஆனால் இது வெளியிலேருந்து பார்க்குற மற்றவங்களுக்கு தான் இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. அதாவது வந்து இவர் சோக சம்பவம் நடந்த பிறகு போகலைன்றது ஒரு பக்கம் இருந்தாலும், மறுபடியும் அவர் போயிருப்பார், போய் ஆறுதல் சொல்லியிருப்பாருன்னு பார்த்தா ரூபாயும் வந்து ஆன் டிரான்ஸ்ஃபரில் பேங்க் டிரான்ஸ்ஃபரில் அனுப்பிச்சிட்டாரு. இப்போ அந்த குடும்பங்களை கூப்பிட்டு வச்சு பார்க்குறாருன்ற போது இது இன்னும் கொஞ்சம் விமர்சனங்களுக்கு வழிவகுக்குது. ஆக்சுவலாக துக்க சம்பவத்தை வந்து அவங்க வீட்டிலேயே போய் விசாரிக்கிறது தான் வந்து சரியான ஒரு அணுகுமுறை. அதுதான் வந்து எல்லா அரசியல் தலைவர்களும் பாதிக்கப்பட்ட இடங்களுக்கோ அல்லது வீடுகளுக்கோ சென்று தான் விசாரிப்பார்கள் பொதுவாகவே. ஏன் இவர் விஜய் அவர்களே வந்து அனிதா வீட்டுக்கு சென்று விசாரித்திருக்கிறார், அந்த காவல் மரணம் சிவகங்கையில் விசாரிச்சிருக்காரு, தூத்துக்குடி துப்பாக்கி சூடு ஸ்டெர்லைட்டில் விசாரிச்சிருக்காரு, எல்லாம் பண்ணியிருக்காரு. இப்போ அவர் போகிறதுக்கு என்ன தயக்கம்னா, நான் போகிறதுக்கு வந்து எனக்கு பாதுகாப்பு வேணும் அப்படின்னு ஐஜி ஆஃபீஸில் லெட்டர் கொடுத்தார்.
அதுல என்ன கொடுத்தாருன்னா, ஒன்றரை கிலோமீட்டருக்கு யாரும் ரோட்ல இருக்கக்கூடாது, ஜீரோ டாலரன்ஸ் க்ரௌட் மேனேஜ்மெண்ட் அப்படின்னு கொடுத்தாரு. ஜீரோ டாலரன்ஸ் க்ரௌட் மேனேஜ்மெண்ட்னா பிரைம் மினிஸ்டர் வரும்போது என்ன மாதிரியான ஏற்பாடுகள் இருக்கணுமோ அந்த மாதிரியான ஏற்பாடுகள் அவர் பண்ணணும்னு அந்த மாதிரியான ஒரு விஷயத்தை கொடுத்தார். அது இவரை மாதிரி எந்த விதமான பொறுப்புலையும் இல்லாதவங்களுக்கு கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. அதனால போலீஸ் வந்து அதை கொடுத்துருக்க மாட்டாங்க. ஆனால் இதை ஒரு வாய்ப்பாக எடுத்துக்கொண்டு அவர் என்ன சொல்றாரு, நான் போறதுக்கு வேண்டிய ஏற்பாடுகளை வந்து கவர்மெண்ட் ஆஃப் தமிழ்நாடு பண்ணலைன்னு அதுல ஒரு சின்ன அரசியல் பண்ணிட்டாரு. இதுல இவர் வந்து ஒரு துக்கத்துக்கு போயிருந்தாருன்னா, அங்க துக்கத்துக்கு இவர் போறாருன்னா இவர் தான் அவங்க ரசிகர்களுக்கு சொல்லணும், அப்பா நான் துக்கத்துக்கு போறேன், யாரும் வராதீங்க, அந்த ஹாலுக்கு யாரும் வராதீங்க, ஒரு ஹாலில் எல்லாரும் சந்திக்க போறேன், நீங்க அங்க வராதீங்கன்னு இவர் தான் அவங்க ரசிகர்களுக்கு கண்டிஷன் போடணுமே தவிர, போலீஸ் வந்து பாதுகாப்பு கொடுக்கும், அது வந்து கார்டன் பண்ணும், எல்லாரையும் வளைச்சி ஒரு இடத்துல நிக்க வைக்கும், கூட்டத்தை சேர்க்கப்படாது, எல்லாம் பண்ணுவாங்க. ஏன்னா இப்ப நீங்க போற சந்தர்ப்பமே வேற, இந்த சூழ்நிலையே வேற. இந்த சூழ்நிலையிலேயே வந்து உங்க ரசிகர்கள் விடாம உங்களை தொந்தரவுப்படுத்துவாங்கன்னா அது ஏற்றுக்கொள்ள முடியாது. ஸோ அதனால வந்து பாயிண்ட் என்னன்னா வந்து இந்த சூழ்நிலைக்கு அந்த ரசிகர்கள் வரமாட்டாங்க. இது பொதுக்கூட்டமோ மாநாடோ நீங்க போல, இது வந்து துக்க சம்பவத்தை விசாரிக்க போறீங்க, இதுலயும் இதே மாதிரி கூட்டம் வரும் அப்படின்னு நீங்க எதிர்பார்த்தீங்கன்னா அந்த கூட்டத்தை கண்ட்ரோல் பண்ண வேண்டிய வேலை உங்க வேலை தான். ஆக்சுவலா அது வந்து போலீஸ் பாதுகாப்பு கொடுக்கும். நீங்க கேட்குற மாதிரி ஜீரோ டாலரன்ஸ் க்ரௌட் மேனேஜ்மெண்ட்லாம் கொடுக்க மாட்டாங்க. திருச்சியிலேருந்து கரூரையும் ரோட்ல யாருமே இருக்கக்கூடாதுன்னு நீங்க சொன்னீங்கன்னா அதெல்லாம் சாத்தியமா? அதெல்லாம் நீங்க ஒரு பொறுப்புல இருந்தீங்கன்னா பரவாயில்ல, சாத்தியம் இல்லை அதெல்லாம். அப்ப நீங்க என்ன பண்றீங்க, இந்த விஷயத்த வந்து ஏதோ கவர்மெண்ட் வந்து உங்களுக்கு வசதி பண்ணி கொடுக்காத மாதிரி, அதனால என்னால் போக முடியாத மாதிரி நீ கவர்மெண்ட் வந்து ஒரு மினிமம் பாதுகாப்பு அல்லது வந்து எப்படி அவங்க க்ரௌட்ல நீங்க மாட்டாதபடி அல்லது க்ரௌட் சேராதபடி அவங்க பண்றதை அவங்க பண்ணுவாங்க. ஆனா இதே ஒரு சாக்கா வச்சுட்டு நான் அங்க போக மாட்டேன், எனக்கு வந்து வேண்டி நான் கேட்ட ஃபெசிலிட்டி தரல அப்படின்னு நீங்க சொல்றது அது ஒரு அரசியல். அது ஆக்சுவலா அந்த அரசியல் நீங்க பண்றீங்க.
ஆ அதான் சார். ஆ அதான் சார், அந்த விஷயம் தான் நானும் கேட்கணும்னு நினைக்கிறேன். இப்போ வந்து விஜய்க்கு கரூருக்கு போறதுல ஏதோ தயக்கம் இருக்கலாம், மறுபடியும் மக்கள் கூடி இல்லை ஏதோ ஒரு பிரச்சனை ஆயிடக்கூடாதுன்னு ஒரு தயக்கம் இருக்கலாம். ஆனா அந்த விஷயத்த அவர் நேர்மையா சொல்றது தானே கரெக்டா இருக்க முடியும். இன்னமுமே வந்து அரசு அனுமதி கொடுக்கல அதனால வரலன்ட்டு இதுல ஒரு அரசியல் பண்றது வந்து மக்கள் எப்படி எடுத்துப்பாங்க, இல்ல அவங்க ரசிகர்கள் எப்படி எடுத்துப்பாங்க, இல்ல பாதிக்கப்பட்ட குடும்பங்கள் எப்படி எடுத்துக்கும்? அதை ஒரு நேர்மையற்றவராக தானே விஜய் பார்க்கப்படுவார்.
பாதிக்கப்பட்ட குடும்பங்கள் அவங்க ரசிகர்கள்லாம் கூட இதை வந்து பெருசா எடுத்துக்க மாட்டாங்க சார். ஆனா திமுக அதிமுகவுக்கு மாற்றா இவரை நினைச்சிருந்தாங்க இல்லையா ஒரு செட் ஆஃப் பீப்புள், அவங்க வந்து நிச்சயமா அவர் அவர் மேல உள்ள மதிப்பீடு குறையறதுக்கான வாய்ப்பு இருக்கு. விஜய் மேல உள்ள மதிப்பீடு குறையும். திமுக அதிமுகவுக்கு மாற்றா வந்திருக்காரு, இவருக்கு நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம்னு நினைச்சிருந்தவங்க எல்லாம் கொஞ்சம் யோசிப்பாங்க, யோசிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால இவர் வந்து போக இவர் போனா இவரை தடுக்கிறதுக்கு யாரும் கிடையாது. இவர் போனா அந்த கூட்டத்தை சேர விடாம கண்ட்ரோல் பண்றது இவர் கையில தான் இருக்கு. இவர் ரசிகர்கள் வர வேண்டாம்னு சொல்றது இவர் கையில தான் இருக்கு. இங்க பாக்குறது கரூர்ல ஒரு அரங்கத்துல கூட்ட முடியாது, எல்லாரையும் அவரு கூட்டலாம், தாராளமா கூட்டலாம், அவங்க வீட்டுக்கு கூட போய் பார்க்கலாம். பாயிண்ட் என்னன்னா போ போலீஸ் வந்து மினிமம் பாதுகாப்பு கொடுக்க தான் செய்யும், கண்டிப்பா கொடுக்காதெல்லாம் இருக்க மாட்டாங்க. ஆனா நீங்க என்ன பண்றீங்க, இதே ஒரு வாய்ப்பா வச்சுட்டு கவர்மெண்ட் மேல குறை சொல்றீங்க. அதாவது ஏற்கனவே உங்க கூட்டங்களுக்கெல்லாம் வந்து கவர்மெண்ட் ஆயிரத்தி எட்டு தடை போட்டது இருந்தீங்க, அது தடை போட்டதெல்லாம் வந்து கரெக்டுன்னு இப்போதான் நமக்கு தெரிய வருது. ஆக்சுவலா அவ்வளவு தடைகள் வந்து உங்க கூட்டத்துக்கு தேவையா இருக்கு. காரணம் உங்க ரசிகர்கள் வந்து கட்டுக்கடங்காம இருக்காங்க, கட்டுப்படாம இருக்காங்க.
கட்டுக்கடங்காம இருக்காங்க, கட்டுப்படாம இருக்காங்க. அவன் மின்சார கம்பத்துல ஏறுறான், டிரான்ஸ்ஃபார்மர்ல ஏறுறான், ஜெனரேட்டர்ல ஏறுறான், எங்க வேணா ஏறுறான், எது வேணா பண்றான். அவன் அவன் வந்து ஒரு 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 ஆர்கனைஸ்டா ஒரு அமைப்புக்குள்ளேயே வராத இருக்கான். அப்படிப்பட்ட ஒரு க்ரௌடை நீங்க வச்சுட்டு நீங்க தொடர்ந்து நீங்க வந்து நீங்க வந்து கவர்மெண்ட் மேல குறை சொல்றதுல எந்த அர்த்தமும் கிடையாது. நான் கையாட்ட விட மாட்டேன்றாங்க, காலாட்ட விட மாட்டேன்றாங்க எல்லாம் சொன்னீங்க நீங்க. ஆக்சுவலா அதெல்லாம் கொஞ்சம் கூடுதலான விஷயம். நீங்க கரூர் கூட்டத்துக்கு போலீஸ் போட்ட பதினோரு நிபந்தனைகளை நீங்க எதுவுமே கடைபிடிக்கலன்றதா, ஒன்று ரெண்டு நிபந்தனைகள் தவிர நீங்க எதுவும் கடைபிடிக்கல. அந்த கூட்டத்துக்குள்ள ஐம்பது மீட்டர் உள்ள போகாதீங்க சார், போனா ரெண்டு பக்கமும் க்ரௌடு போகும், அது ஸ்டாம்பீடு உண்டாகும்னு போலீஸ் வந்து நீங்க கேட்காத ஐம்பது ஐம்பது மீட்டர் க்ரௌடுக்குள்ள வண்டியை கொண்டு போனீங்க, பஸ் அவ்வளோ பெரிய பஸ்ஸை கொண்டு போனீங்க. இதெல்லாம் நீங்க பண்ணிட்டு இன்னைக்கு என்ன சொல்றீங்க, போலீஸ் பாதுகாப்பு கொடுக்கல, சதி செயல் அது இதுன்னு கதை விட்டுன்னு கிடக்குறீங்க. இதுல எங்க சதி எங்க வந்ததுங்க? ஆக்சுவலா சிபிஐ விசாரணை பண்ண போறாங்க, விசாரணை முடிவுல உண்மை தெரியும் வச்சுக்கோங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி நீங்க எப்படி சதின்னு சொல்றீங்க? உங்க கண்ணு முன்னாடி பஸ்
அதுவும் எந்த ஒரு ஆதாரமும் இல்லாம சதின்னு சொல்றாங்க. ஆக்சுவல்
வந்து நீங்க சதின்னு சொல்றது கோர்ட்ல போய் சொல்றீங்களா? கோர்ட்ல என்ன சொல்றீங்க? விபத்துன்னு தானே சொல்றீங்க கோர்ட்ல. சுப்ரீம் கோர்ட்லயும் சரி, திரு மதுரை பெஞ்சிலையும் என்ன பண்றீங்க? ஜாமீன் வாங்குறதுக்கு என்ன பண்றீங்க? நீங்க விபத்து என்ன சொல்றீங்க, சதி என்ன சொல்றீங்க, விபத்துன்னு தானே சொல்றீங்க நீங்க. அதனால சதின்னு சொன்னா நீங்க ஒரு ஆதாரத்தோட சதின்னு சொல்லணும். ஏதோ செந்தில் பாலாஜி வந்துட்டாரு, அவர் சொல்லி தான் செருப்பை வீசினாங்க, அவரை பத்தி பேசும்போது தான் செருப்பு வீசினாங்கன்னா அது அவர் கரெக்டா சொல்லிட்டாரு. நீங்க என்னை பத்தி பேசினது ஆறாவது நிமிஷம் பேசுனீங்க, உங்க மேல செருப்பு விட்டது வந்து பதினாலாவது நிமிஷம் ஏதோ ஒரு கணக்குல அவர் சொல்றாரு அவர் ஆக்சுவலா. அப்ப எதுக்காக விட்டாங்க செருப்பு? உங்க கவனத்தை ஈர்க்கிறதுக்காக விட்டாங்கன்னு முதலமைச்சர் சொல்றாரு. எதுக்காக விட்டாங்களோ தெரியாது. ஆனா உங்க கண்ணு முன்னாடி அவங்க மயங்கி விழுந்திருக்காங்க நிறைய பேர். உங்க அட்டென்ஷனை வந்து இழுக்கணுன்றதுக்காக நிறைய பேர் இப்ப நிறைய விதங்களில் ட்ரை பண்ணியிருக்கலாம். அது முடியாத போகும்போது யாராவது செருப்பு விட்டாங்களா இல்லையான்னு தெரியாது. சிபிஐ விசாரணை போது நமக்கு தெரிய வரும். அதெல்லாம் பாயிண்ட் இல்லை. ஸோ உங்க கண்ணு முன்னாடி அவங்க எல்லாம் மயங்கி விழுந்திருக்கிறப்போ நீங்க வந்து என்ன பண்ணியிருக்கீங்க, அதை பத்தின எந்த உணர்வும் இல்லாமல் நீங்க வந்து பேசிட்டு உடனே டக்குன்னு கிளம்பி போயிருக்கீங்க. அது உங்க பக்கத்துல மனிதாபிமானம் கொஞ்சமாவது இருக்கா இல்லையான்னு ஒரு யோசனை பண்ற ஒரு விஷயமா பாக்குறோம் நம்ம. ஆனா என்ன, அதே சமயம் என்ன சொல்றீங்க, போலீஸ் வந்து என்னை உடனே கிளப்பிட்டாங்க, நாங்கள் கரூர் அவுட்டர்ல வெயிட் பண்ணியிருந்தோம், போலீஸ் போங்க போங்கன்னு சொல்லிட்டாங்க. நீங்க அதுக்கான ஆதாரம் இதுவரையும் எதுவுமே கிடையாது. போலீஸ் எந்த போலீஸ் அப்படி சொன்னாருன்னு நீங்க சொல்லணும் கரெக்டா. எந்த டிஐஜி சொன்னாரு, எந்த எஸ்பி சொன்னாரு, அது அதுக்கு ஏதாவது ஆதாரங்கள் இருக்கா? உங்க வண்டியில கேமரா முன்னும் பின்னும் எல்லா இடத்துலையும் வச்சிருக்கீங்க, அந்த கேமராவை கொடுங்க முதல்ல. அது சிபிஐ கே இன்னும் கேட்காத இருக்காங்க அந்த கேமரா ஃபுட்டிங்ஸை. அந்த கேமரா பதிவுகளை ஏன் இன்னும் சிபிஐ கேட்காம இருக்காங்க? அவங்க எடுத்து ரெண்டு வாரத்துக்கு மேல ஆச்சு. அது முக்கியமான பதிவு இல்லை. அந்த வண்டியில இருக்கிறது, விஜய் வண்டியில இருக்கிறது முக்கியமான, பஸ்ல இருக்கிறது முக்கியமான பதிவு கேமரா இல்லையா அது? அதோட பதிவுகளை ஏன் இன்னும் சிபிஐ கேட்காம இருக்காங்கன்னு தெரியல. ஒருவேளை நாலு நாளைக்கு விசாரணைக்கு இருபத்தெட்டாம் தேதி கூப்பிட்டுருக்காங்க, புஸ்ஸி ஆனந்தை கூப்பிட்டுருக்காங்க. ஆ புஸ்ஸி ஆனந்திட்ட ஒருவேளை கேட்பாங்களா இல்லையா தெரியாது. ஸோ பாயிண்ட் என்னன்னா வந்து இறந்து போனவர்களோட வீட்டுக்கு இவர் போய் நேரடியாக விசாரிக்கிறதுல எந்த விதமான தடையும் கிடையாது. அதற்காக இவர் வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட்டை வந்து எங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கல, அது கொடுக்கல, இது கொடுக்கலன்னு சொல்றதுல எந்த விதமான அர்த்தமும் கிடையாது. அவர் கேட்கிற பாதுகாப்பை பிரைம் மினிஸ்டர் கூட கொடுக்க மாட்டாங்க. அந்த அளவு பாதுகாப்பு அவர் கேட்கிறாரு. இவர் போனா மினிமம் பாதுகாப்பு கொடுக்கறதுக்கு கவர்மெண்ட் ரெடியாக தான் இருந்திருக்கும். அதனால இவர் போயிருக்கணும். இவர் போகாத இருந்தது வந்து வழக்கமா நம்ம பார்க்குற தமிழ்நாடு அரசியல்ல, இல்ல உலக அரசியல்ல, இல்ல இந்திய அரசியல்ல ஒரு அரசியல் தலைவர் நடந்து கொள்வதற்கு முற்றிலும் மாறாக ஒரு விஷயத்தை அவர் நடந்துட்டு இருக்காரு. இப்ப
இவங்க வந்து தமிழ்நாடு அரச முன் வச்சுட்டு இவங்க இவங்க சைடு தவறுகள் எல்லாம் மறைக்க பாக்குறாங்க தொடர்ச்சியா, அப்படித்தானே?
அப்படிதான் ஆக்சுவலா தெரியுது. ஆக்சுவலா அதாவது தமிழ்நாடு கவர்மெண்ட் எங்களுக்கு எல்லா விதமான தடையும் போடுது. அவருக்கு ஒரு பெரிய ஆதரவு இருக்குன்றது நம்ம மறுக்கிறதுக்கு இல்லை சார். அந்த ஆதரவு இருக்குன்றதுக்காகவே அவர் சொல்றது எல்லாமே உண்மையாயிடுமா? வெள்ளையா இருக்கிறவன் சொ உண்மை பொய் பேச மாட்டான்ற கதையாயிடும் அது கடைசியில. எனக்கு ஒரு பெரிய ஆதரவு இருக்கு, அதனால விஜய் சொல்றதெல்லாம் உண்மையா தான் இருக்கும்னு எப்படி நம்ப முடியும்? உண்மையிலேயே விஜய் வந்து உண்மையிலேயே விஜய் இந்த விசாரணை நியாயமா நடக்கணும், மக்களுக்கு உண்மை தெரியணும் அப்படின்னா விஜய் தானா முன் வந்து என்ன பண்ணியிருக்கணும், அந்த கேமராவோட பதிவுகள்லாம் சிபிஐ கிட்ட கொடுத்துருக்கணும். இத்தனை நேரம் கொடுத்தாரா இல்லையா தெரியாது, அவர் இன்னும் கொடுக்கணும். அவர் கொடுக்கலன்னா சிபிஐ உடனே வாங்கணும். அது அவங்க கிட்ட எந்த சூழ்நிலையில அந்த ஸ்டாம்பீடு அங்கே நடந்தது, அது அந்த அந்த நெருக்கடி எப்படி ஏற்பட்டது, அந்த மரணங்கள் எப்படி நிகழ்ந்தன, அந்த செருப்பு எப்படி வீசப்பட்டது. அப்புறம் நிறைய பேர் சொல்றாங்க ரவுடியெல்லாம் உள்ள பூந்துட்டாங்க, நம்பர் இல்லாத ஆம்புலன்ஸ்லாம் உள்ள வந்துட்டாங்க. அப்போ அந்த கொண்டு வந்தது யாரு, ஆம்புலன்ஸ் கொண்டு வந்தது யாரு, இந்த விஷயங்கள்லாம் விசாரிக்க வேண்டியிருக்கு. சிபிஐ விசாரிக்கணும். அதுக்கு முன்னாடி நீங்க எதுக்கு முன்முடிவுக்கு வருவீங்க? முன்முடிவுக்கு வந்து நீங்க வந்து ஆஹ் சதி அப்படின்ற விஷயத்தை ஏன் கொண்டு வர்றீங்க? நீங்க செந்தில் பாலாஜி ஆஸ்பத்திரிக்கு முதல்ல வந்துட்டாரு, அதனால சதின்றீங்களா? அப்படி பார்த்தா அதிமுக எம்ஆர் விஜயபாஸ்கர் கூட தான் போனார், ஆஸ்பத்திரிக்கு போனாரு. அவரும் போய் அவங்க ஆளுங்களோடலாம் போய் ஹெல்ப் பண்ணாரு. ஒரு பெரிய சோக சம்பவம் நடந்து போச்சு, அவங்க தொகுதியில நடந்து போச்சுன்னா செந்தில் பாலாஜி போக மாட்டாரா?
அது அரசியல் தலைவர்களோட அடிப்படை கடமை. அவங்க அந்த விஷயத்த கண்டிப்பா பண்ணி தான் ஆகணும். அப்படிதானே சார்?
அப்படிதான் நிச்சயமா ஒரு அரசியல் தலைவர்னா அதான் அதான் அந்த பாயிண்ட் தான் அங்க மிஸ் ஆகுது. நீங்க கரூர்ல இருந்து கிளம்பும் போதே உங்களுக்கு மரணத்தை பத்தி தெரிஞ்ச உடனே நீங்க திருப்பி கரூருக்கே தானே போயிருக்கணும். ஆக்சுவலா ஆஸ்பத்திரிக்குன்னு போயிருக்கணும். நீங்க எவ்வளவு பெரிய கூட்டம் வந்தானே என்ன இருந்தானே அதுதானே உங்க கடமையா இருக்க முடியும். என்ன எந்த கூட்டம் வந்து என்ன பண்ண முடியும்? அப்போ போலீஸ் எல்லாரையும் மேனேஜ் பண்ண மாட்டாங்களா? அந்த கூட்டத்துல போலீஸ் ஏன் மேனேஜ் பண்ணலன்னா அவங்க கூட்டத்தோட சுற்று வட்டாரத்துல இருந்தாங்க. ஏன்னா அது கூட்டம் வந்து ஒரு கூட்டத்தில் நீங்க பேசிட்டு இருக்கீங்க உள்ள இப்போ இது வந்து ஒரு பதவியில் இருக்கிற ஒரு அரசியல்வாதியோட கூட்டம் கிடையாது. அது ஒரு பிரைம் மினிஸ்டரோ ஒரு சீஃப் மினிஸ்டரோ ஒரு கூட்டத்தை அட்ரஸ் பண்றாரு வச்சுக்கோங்க, அமித்ஷா வர்றாரு அட்ரஸ் பண்றாரு வச்சுக்கோங்க. அப்போ முன்னாடி வந்து பாக்ஸ் பாக்ஸா தடுப்பு எல்லாம் போடுவாங்க, இந்த கட்டைக்கு மேல யாரும் வரக்கூடாதுன்னு தடுத்து வைப்பாங்க. முன்னாடியே அதெல்லாம் பண்ணிடுவாங்க. நீங்க பதவியில் இருக்கிற அரசியல்வாதி கிடையாது. உங்களுக்கு ஒய் பிளஸ் கேட்டகரி கொடுத்துருந்தா கூட உங்க ரசிகர்களை யாருமே கட்டுப்படுத்த முடியல. அதனால போலீஸ் என்ன பண்ணுது, அவுட்டர் சர்வீஸ்ல பெரி பெரின்னு சொல்லுவாங்க, அந்த பெரிய பெரிய ஏரியால அது நிக்குது, சுத்து வட்டாரத்துல அது நிக்குது. ஏதாவது பிரச்சனையானதான் போலீஸ் உள்ள வருவாங்க. ஆனா அது பொதுக்கூட்டத்திலேயோ இல்லை ரோட் ஷோலையோ அது நடக்கும்.
அதிகாரத்தில் இருக்கிற அரசியல்வாதி வந்தாருன்னா ரோட்ல ரெண்டு பக்கமும் மக்களை திரட்டி ஓ பிளாட்ஃபார்ம் பிளாட்ஃபார்ம்ல நிற்க வச்சிருவாங்க. கார் பாட்டுக்கு போகும், ரோடுல போயிட்டே இருப்பாங்க. இப்போ ஸ்டாலின் போறாரு, மோடி போறாரு, எல்லாம் போயின்னு தான் இருக்காங்க. ஆனால் நீங்க அதிகாரத்தில் உங்களுக்கு அந்த அளவு பாதுகாப்பு கொடு கொடுக்கக்கூடிய அளவுக்கு நீங்க அதிகாரத்தில் இல்லை. அதனால உங்களுக்கு என்ன மினிமம் பாதுகாப்பு கொடுக்க முடியுமோ அந்த பாதுகாப்பை அவங்க கொடுக்குறாங்க. இதுக்கு நடுவில் இந்த அசம்பாவிதம் நடந்து போச்சு. இது எப்படி நடந்ததுன்றது சிபிஐ விசாரிக்க போறாங்க. நீங்க அதுக்கு முன்னாடி போலீஸ் சொன்ன நிபந்தனைகளை கடைபிடிக்கல, பல நிபந்தனைகளை கடைபிடிக்கல. ஆனா நீங்க என்ன சொல்றீங்க, சதி போன்ற விஷயங்களை நீங்க சொல்றீங்க. சரி, நீங்க சொல்லுங்க, போய் சிபிஐ கிட்ட போய் நீங்க சாட்சி சொல்லுங்க, யாரு வேணாம்னு சொல்ல. அதனால பாயிண்ட் என்னன்னா வந்து நீங்க விஜய் வந்து தானா முன் வந்து சிபிஐ கிட்ட போய் தன்னுடைய வாக்குமூலத்தை கொடுக்கறது மட்டும் இல்லாம தன்னுடைய பஸ்ஸில் ப பதிவான அந்த கேமரால பதிவான பதிவுகளெல்லாம் உடனே கொடுக்கணும். ஏன்னா அதுல வந்து பவர்ஃபுல்லான கேமரா வச்சிருக்காரு, அதை கண்டிப்பா கொடுக்க வேண்டிய அவசியம் இருக்கு என்பது என்னுடைய கருத்து. அதை கொடுத்தாருன்னா தான் சிபிஐக்கு வந்து இன்னும் விசாரணை பண்றதுக்கு, நியாயமா நேர்மையா விசாரணை பண்றதுக்கு வசதியா இருக்குன்றது என்னுடைய கருத்து. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா செருப்பிடிச்சவங்க, போனவங்க, வந்தவங்க, இந்த ஆம்புலன்ஸ் டிரைவர் அவங்களெல்லாம் தீர விசாரிக்கணும். விசாரிச்சுட்ட பிறகுதான் அவங்க சிபிஐ வந்து ஒரு முடிவுக்கு வரணும். அதுக்கு முன்னாடி சதி போன்ற விஷயங்கள்லாம் நீங்க சொல்றதுல அர்த்தம் இல்லை. பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு அதுக்கு ஒரு அஜெண்டா இருக்கலாம். இந்த சம்பவத்தை அரசியலாக மாற்றி திமுக மேல ஏதாவது பழிய போட முடியுமான்னு பாஜக நினைக்கலாம். போட்டு அது திமுகவுக்கு ஒரு கெட்ட பேரை உண்டாக்க முடியுமான்னு பாஜக நினைக்கலாம். ஏன்னா சிபிஐ யாரு சார்? சிபிஐ வந்து அரசாங்கத்தோட கைப்பாவைன்னு சொன்னது யாரு? விஜய் தானே சொன்னாரு.
ம்.
விஜய் தானே சொன்னாரு.
சொன்னாரு.
ஆர் பாஜக ஆர்எஸ்எஸ் ஓட கைப்பாவை சிபிஐ அப்படின்னாருல.
ஆமா.
அது வந்து அந்த சிவ சிவகங்கை காவல் மரணத்துக்கு ஏன் சிபிஐ பின்னாடி போய் ஒழிஞ்சுக்கிறீங்க அப்படின்னு அப்படின்னு கேட்டார்ல ஸ்டாலினை பார்த்து. ஏன் மறைமுக உறவு வச்சிருக்கீங்க?
அதான் சார், கரூர் சம்பவம் ஒரு பெரிய துயரம்னா அந்த விஷயத்த வந்து விஜய் டீம் வந்து கையாண்ட விதம் ரொம்ப மோசமா இருக்கு. இப்ப தமிழ்நாடு அரசு வந்து சிவகங்கை காவல் மரணத்தை வச்சு ஒரு பெரிய அளவுல அரசியல் பண்ணாங்க. இப்ப இந்த கரூர் விஷயத்துல இந்த அளவுக்கு தவறுனதுக்கு அப்புறம் தவேகாவால என்ன அரசியலை முன்னெடுக்க முடியும்? ஆளுங்கட்சிக்கு எதிராக அவங்களால என்ன நரேட்டிவை செட் பண்ண முடியும்? அது வந்து பொதுமக்கள் கேள்வி எழுப்புவாங்கல்ல, உனக்கு தார்மீக உரிமை இருக்கான்ட்டு.
இல்ல, அதாவது வந்து கரூர் விஷயத்துல போலீஸ் போட்ட நிபந்தனைகளை அவர் கடைபிடிக்கலைன்றது ஒரு பக்கம் இருந்தா கூட, அவரே அந்த கூட்டத்துல முதல்ல பேச ஆரம்பிக்கும் போது என்ன சொல்றாரு, காவல்துறைக்கு நன்றின்னு சொல்லிட்டு தான் ஆரம்பிக்கிறார் ஆக்சுவலா. ஸோ அப்படிலாம் இருக்கும் பொழுது அவர் அவர் நடந்து கொண்ட விதம், அவர் வந்து அந்த துயர சம்பவத்துக்கு பிறகு நடந்து கொண்ட விதம் நடுநிலை மக்கள்கிட்ட அவரை பத்தின ஒரு அபிப்பிராயத்தை மாத்திருக்கு, அவரை பத்தின ஒரு எண்ணத்தை மாத்திருக்கு ஆக்சுவலா.
ம்.
இவர் வந்து இன்னும் இப்படி இருக்காரு இந்த அரசியல், இவர் ஒரு அரசியல்ல ஒரு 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 மாறுபட்ட ஒரு அரசியலை கொடுப்பாருன்னு பார்த்தா இது வந்து ரொம்ப வந்து விமர்சிக்கத்தக்க ஒரு அரசியலா போயிட்டு இருக்கே அப்படின்ற மாதிரியான ஒரு எண்ணம் இருக்கு. அவங்க ரசிகர்கள் வந்து அவர் மேல ஒரு பாசமா இருக்காங்க, அவர் பின்னாடி இருக்காங்க, அதெல்லாம் வேற விஷயம். ரசிகர்கள் மட்டுமே ஓட்டு போட்டா அவர் வின் பண்ண முடியாது, மக்களும் அவருக்கு ஓட்டு போடணும். மக்களும் ஓட்டு போட்டாதான் அவர் வின் பண்ண முடியும். நடுநிலையா இருக்கிற மக்கள், எந்த கட்சியும் சாராத மக்கள், ஒரு ஒரு எலெக்ஷன்ல ஒரு பத்து பதினஞ்சு பர்சன்ட் அவங்க அந்த எலெக்ஷன் சமயத்துல எந்த பக்கம் திரும்புறாங்களோ அந்த பக்கம் காத்தடிக்கும் ஆக்சுவலா. அந்த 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 மாதிரி மக்கள் இவருக்கு ஓட்டு போடணும்னு நினைச்சவங்க கூட கரூர் சம்பவத்துக்கு பிறகு நிச்சயமா யோசிப்பாங்க. இப்போ அவர் அந்த சம்பவத்தை மையமா வச்சு என்ன பண்றாங்க, எடப்பாடி தான் சான்ஸ்ன்னு அவரை டக்குன்னு வலைக்கல வலையில இழுக்க முடியுமா, அரசியல் இழுக்க முடியுமா, நம்ம கூட்டணியில அவர் இழுக்க முடியுமா அப்படின்னு அவர் ட்ரை பண்ணி பாக்குறாரு.
தவெக கொடியை பார்த்துட்டு உற்சாகமா பிள்ளையார் சொல்லி போட்டாச்சு அது இதுலாம் சொல்லிட்டு இருக்காரு. ஸோ அதனால வந்து கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் ஒரு ஆறு கூட்டத்துல பேசிட்டு ஒரு வேக வேகமா வந்திருந்தார் விஜய். நடுவில் ஒரு ஸ்பீட் பிரேக்கர் மாதிரி கரூர் சம்பவம் வந்திருக்கு. ஆக்சுவலா இந்த சம்பவத்துலேருந்து அவருக்கு எப்படி எழுந்து வர்றது மீண்டு வர்றதுன்னு அவருக்கு தெரியல. அவருக்கு அந்த அளவுக்கு அவர் பாதிக்கப்பட்டிருக்காருன்னு அவர் சொல்றாரு. அவரு உண்மையிலேயே பாதிக்கப்பட்டிருக்கலாம். ஏன்னா அவ்வளவு பெரிய நாற்பத்தோரு பேர் இறந்துருக்காங்க, சாதாரண விஷயம் கிடையாது. ஸோ அதனால பாதிக்கப்பட்டிருக்கலாம். இனிமே அவர் எப்படிப்பட்ட அரசியலை கட்டமைக்க போறாரு அப்படின்னா, அவர் திமுக எதிர்ப்பு அரசியலை கண்டிப்பா கட்டமைப்பார். இனிமே அவர் சிபிஐ விசாரணை பத்தி இருக்கோ இல்லையோ அதை பத்தியெல்லாம் கவலைப்பட மாட்டாரு. இனிமே சிபிஐ வந்து உண்மையை சிபிஐ பத்தின அவரோட அபிப்பிராயத்தையே மாத்திப்பாரு அவரு. அது ஆர்எஸ்எஸ் பிஜேபியோட கைப்பாவே இல்லை, அது வந்து நியாயமான நேர்மையான ஏஜென்சின்னு அப்படின்னு கூட சொல்லக்கூடிய லெவலுக்கு போவார் அவர் ஆக்சுவலா. ஏன்னா அவருக்கு வந்து இப்ப என்னன்னா திமுக எதிர்ப்புன்றதான் மையமா எடுக்கணும் அவருக்கு. ஏன்னா வரப்போற தேர்தலில் ஒரு திமுக எதிர்ப்பை மையமா எடுத்தாதான் அவருக்கு ஓட்டுகள் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே சமயம் அவர் கூட்டணி அமைக்கிறத பத்தி ஒரு குழப்பங்கள் நிறைய போயிட்டு இருக்கு. ஒரு பக்கம் எடப்பாடி வந்து வலையை போட்டுட்டே இருக்காரு, ஸோ அதுல அவர் என்ன பண்ண போறாரு தெரியல. ஒரு பக்கம் பாஜக வந்து வலையை போட்டுட்டே இருக்கு, அவர் அதுக்கு என்ன அவர் என்ன பண்ண போறாரு தெரியல. ஸோ அவர் ரொம்ப குழப்பத்துல இருக்காரு. அடுத்த கட்டமா எப்படி தன்னோட பயணத்தை ஆரம்பிக்கிறது, எப்படி பிரச்சாரத்தை தொடர் தொடர்றதுன்றதுல குழப்பம். அவர் தான் அப்ப குழப்பத்துல இருப்பாருன்னா அவரை சுத்தி இருக்கிற அந்த அட்வைசர் நாலு பேரும் கிழக்கு மேற்கு மேற்கு வடக்கு தெற்கா இருக்காங்க. எல்லாம் பாதி பேர் குழப்பத்துல இருக்காங்க. ஒருத்தர் வந்து பிஜேபியில சேரணுவாரு, ஒருத்தர் வந்து அதிமுகன்னுவாரு, ஒருத்தர் தனியா போகணும்னு சொல்லுவாரு. அந்த மாதிரி குழப்பத்துல அவங்க வந்திருக்காங்க. அவங்க என்ன விஜய்க்கு அட்வைஸ் பண்ண போறாங்க? விஜயாவது ஒரு தெளிவா வந்து பிரஸ்ஸை பாக்குறாரா, மீட் பண்றாரா, ஒரு நாலு கேள்விக்கு பதில் சொல்றாரா, அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. அவர் பாதிக்கப்பட்ட மக்களே போய் பார்க்க மாட்டேங்கிறார், அப்புறம் பிரஸ் எங்க போய் பார்க்க போறாரு? ஏதோ ஒரு புது விதமான ஒரு அரசியலை பண்றோம்னு சொல்லிட்டு கடுமையான விமர்சனத்துக்குள்ளாக உள்ளாகி உள்ளாக்கி கொண்டிருக்கிற ஒரு அரசியலை வந்து பண்ணிட்டு இருக்காரு அவர் ஆக்சுவலா. இதை வந்து நேரடியா வந்து இதுல இதுக்கு பின்னாடி இருக்கிற விஷயங்கள் ஒண்ணு திமுக கவர்மெண்ட்டை குறை சொல்றது அப்படின்ற ஒரு விஷயங்கள் நமக்கு புரியுது. ஆனா ஆக்சுவலா ஆனா நீங்க கையில எடுக்கிற இந்த அரசியலை வந்து ஆஹ் பொதுவாகவே கடைபிடிக்கிற ஒரு அரசியலுக்கு மாறுபட்டதுன்னு நீங்க நினைச்சா அது அப்படிப்பட்ட ஒரு அரசியல் கிடையாது. இது வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு விமர்சிக்கத்தக்க ஒரு அரசியலாகவும் இது வந்து ஏற்றுக்கொள்ளப்படாத ஒரு அரசியலாகவும் இருக்கிறத நான் பார்க்குறேன் ஆக்சுவலா. அதாவது சோக சம்பவம் நடந்த வீட்டுக்கு போகாம அவங்கள கூப்பிட்டு வச்சு பார்க்கறது இருக்குல்ல, அது வந்து தன்னை வந்து அந்த லெவல்ல வச்சுட்டு இருக்கும்போது நாளைக்கு இவருக்கே பவர் அதுன்னு வந்துருச்சுன்னா இவர் எப்படி போவார், நாலு இடத்துக்கு போவார், நாலு பேரை பார்ப்பாரு அப்படின்ற ஒரு கேள்வி வருது இல்லை. சப்போஸ் இவருக்கு அதிகாரம் கையில வருது, இவர் எப்படி மக்களை போய் பார்ப்பாரு, இந்த மாதிரி எல்லாரும் கூப்பிட்டு கூப்பிட்டு வச்சு பார்த்துட்டு போறா பனையூர்ல அப்படின்ற ஒரு கேள்வி வருது இல்லை. தடையை உடைத்துட்டு போகணும் சார். உங்களுக்கு பிரச்சனை இருந்தாலும் அதை தாண்டி போகணும். அவன் தான் தலைவன். உங்க ஆளு உயிரை விட்டுட்டான், உங்களை பார்க்க வந்து உயிரை விட்டுட்டான்னா அட என்ன வந்தாலும் வரட்டும், நான் அங்கே போய் சேருவேன் அப்படின்னு போறவன் தான் தலைவன். அதை விட்டுட்டு இருந்து இல்லை இல்லை என்ன போலீஸ் போக சொல்லிடுச்சுன்னு சொல்லி சொல்லிட்டு
ஒரு பிரச்சனைக்கு ஒட்டுமொத்த கட்சியும் முடங்கின நிலையில இருக்கு. அது வந்து அவங்க தொண்டர்களையே வந்து ரொம்ப சோர்வடைய வச்ச மாதிரி ஒரு ஃபீலா இருக்கு ஆக்சுவலி.
அதாங்க, அந்த சோர்வடைகிற தொண்டர்களை அதிமுக விலைக்கு வாங்க பாக்குறாங்க. விலைக்கு வாங்கி கையில கொடியை கொடுத்து ஆட்ட சொல்றாங்க. இதெல்லாம் விஜய் பார்த்துன்னு தான் இருக்காரு. அதை மறுக்கவே மாட்டேன்றாரு அவரு. அவருக்கு கட்சி வந்து கீழே வந்து அவர் ரசிகர்கள் அவர் பின்னாடி இருப்பாங்கன்றதை நான் வந்து மறு மறுப்பதற்கு இல்லை மறுப்பதற்கு இல்லை அவங்க பின்னாடி தான் இருப்பாங்க. ஆனால் கட்சி வந்து டார்மெண்ட் ஆயிடுது. வேக வேகமா வந்தாரு, ஆறு மீட்டிங் போட்டாரு, ஏழாவது மீட்டிங்லாம் இது மாதிரி ஆயிடுச்சு. இப்போ என்ன ஆகுது, அவருக்கு யோசிக்கிறாரு, இப்போ எப்படி ப்ரொசீட் பண்றதுன்னு அவருக்கு தெரியல ஆக்சுவலா வந்து. அதனால முழிக்கிறார் அவர் ஆக்சுவலா, இது எப்படி அடுத்த கட்டமா எடுத்துட்டு போறது. ஆனா அதுல ஒரு விஷயத்தில் தெளிவா இருக்கார், திமுக எதிர்ப்பு என்பதில் தெளிவா இருக்கார். இனிமே பாஜக எதிர்ப்பு என்பதில் தெளிவாக இருப்பாரா என்பதால் அது இனிமே அடுத்த கூட்டத்தில் அவர் பேசும்போது பார்த்தாதான் தெரியும். பாஜக பாஜக எதிர்ப்பை எந்த அளவுக்கு அவர் கைக்கொள்ள போறாரு, கை எடுத்துன்னு போக போறாரு அப்படின்றத பொறுத்து இருந்தா பார்க்கலாம். அதே மாதிரி கூட்டணி எப்படிப்பட்ட கூட்டணி, இல்லை அதிமுகவை பத்தி அவரோட ஒப்பீனியன் என்ன, பாஜக இருக்கிற கூட்டணியில் அவர் சேருவாரா மாட்டாரா, இல்லை தனியாக தான் நிற்க போறாரா, அவர் தலைமையில உள்ள கூட்டணிக்கு என்ன நிலைமை, அதுல எவ்வளவு பேர் வர போறாங்க போக போறாங்க, இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்கு. அவர் மைண்ட் செட்டு, அவர் வெளிப்படைத்தன்மை இல்லாமையே ஒரு அரசியல் தலைவர் இயங்கிட்டு இருக்காரு. அவரை பத்தி மத்தவங்க பேசிட்டு இருக்காங்களே சார், அவர் பேசல. அவர் என்ன நினைச்சிட்டு இருக்காரு, நம்மளை பத்தி மத்தவங்க எல்லாம் பேசட்டும், நமக்கு ஒரு பெரிய ஒரு ஆஹ் ஒரு டிமாண்ட் இருக்கு நமக்கு அப்படின்னு அவர் நினைச்சிட்டு இருக்காரு. ஆனா இந்த டிமாண்ட் இருக்குன்னு நினைச்சிட்டு இருக்கிற ஒரு கட்டத்துல இதே மாதிரி தொடர்ந்ததுன்னா அது விரக்தியா மாறும் அது ஆக்சுவலா. அதனால அந்த விரக்தியா மாறுறதுக்கு முன்னாடி அவர் வந்து தன்னை வெளிப்படுத்தி கொண்டு பல விஷயங்களை வந்து மக்களோட கலந்துரையா கலந்துரையாட வேண்டிய அவசியம் இருக்கு. அந்த டிஸ்கஷன் அவசியம் இருக்கு ஆக்சுவலா. அதை அவர் பண்ணாததுனால அது அவருடைய தவறு ஆக்சுவலா. அதனால வெளிப்படைத்தன்மையோட அவர் இயங்க வேண்டும் என்பது என் கருத்து.
ஓகே சார், தமிழக அரசியல் விவகாரம் குறித்து விரிவா பேசுனீங்க, ரொம்ப நன்றி.
Thank you, நன்றி.